அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மென்னமர் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். நேற்றைய தினம் டெல் அவிவ் நகரின் மீது கவுதிகள் நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கும் கூட்டாளிகளுக்கும் ஏற்படுத்தியிருந்தது. ஏறக்குறைய 12 நிமிடங்களில் 2040 கிலோமீட்டர்களை கடந்து அயன்டோம்களை இடைமறிப்புகளை எல்லாம் உடைத்து கொண்டு டெல் அவிவ் நகரில் வீழ்ந்து வெடித்த ஏவுகணை தங்களுடைய வெறும் ட்ரெய்லர் தான், இதைவிட பல ஏவுகணைகள் தங்கள் கைவசம் இருப்பதாக கவுதிகள் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்த கவுதிகள் இன்றைய தினம் அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் முதலில் இஸ்ரேல் எப்போதும் போல பாலஸ்தீன போராளிகள் கொடுக்கும் தாக்குதலுக்கு பதிலடியாக நேருக்கு நேர் மோத முடியாத கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு இராணுவம் பொதுமக்கள் மீதான தாக்குதலின் ஊடாக பொதுமக்களை கொலை செய்வது வாடிக்கையாக இருக்கின்றது. நேற்று கவுதிகள் நடத்திய ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் நுஸ்ராத் அகதி முகாம் மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய விமான தாக்குதல் மற்றும் பீரங்கி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் 15 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதுடன் 25க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 6 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஐநாவினுடைய பணியாளர்கள், செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளர்கள், தொண்டு நிறுவன பணியாளர்களை கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய உயிர்களையும் பறித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதிகளின் தாக்குதல் குறித்து கமாஸ் அமைப்பினரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் மிக முக்கியமான ஒரு அறிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக கமாசினுடைய தலைவர் ஜாக்கியா ஷின்வர், எங்களுடைய சகோதரத்துவம் மிக்க கவுதி போராளிகளின் வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் பாலஸ்தீனர்கள் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பின் அளவையும் இந்த தாக்குதல் தெளிவாக காட்டுகின்றது. அவர்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து இருந்தாலும் கூட இஸ்ரேலை நேரடியாக தாக்க முடியும் என தங்களுடைய வல்லமையை அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். இதற்கு கமாஸ் அமைப்பு அவர்களுக்கு நன்றி கூறுகின்றது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அடுத்து லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் காசிம் நாசிம் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில், ஹிஸ்புல்லாக்கள் இந்த பாலஸ்தீன விடுதலையின் எதிர்ப்பச்சில் கவுதிகள் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கடல் வழியில் இதுவரை தங்களுடைய தாக்குதல்கள் மூலம் மேற்குலக நாடுகளுக்கு மிக பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் தற்போது தரைவழி தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் அனைத்து மட்டங்களிலும் இருக்கும் பலவீனத்தை இந்த தாக்குதல் அம்பலப்படுத்தி இருக்கின்றது. அதேபோல கவுதி படையினரினுடைய பலத்தையும் இந்த தாக்குதல் காட்டியிருக்கின்றது.
இதன் பின்னர் இந்த எதிர்ப்பு அச்சு மிகவும் வீச்சாக இஸ்ரேலை பல முனைகளில் தாக்கும் என நாங்கள் நினைக்கின்றோம் என ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு நேற்றைய தினம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த ஹவுதிகள் இன்றைய நாள் அமெரிக்காவுக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய MQ-9 reaper ஆளில்லா உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அவர்கள் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏமனின் தாமர் கவர்னரேட் மீது உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அமெரிக்காவினுடைய உளவு விமானம் MQ-9 reaper சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் போர் ஆரம்பித்து அல்லது பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் ஆரம்பித்த பின்னர் ஹவுதிகள் சுட்டு வீழ்த்திய 10வது உளவு விமானமாக இது கணக்கிடப்பட்டிருக்கின்றது. பல மில்லியன் டாலர் பெறுமதியான இந்த விமானங்களை, 10 விமானங்களை அவர்கள் வீழ்த்தியிருந்தால் அமெரிக்காவுக்கு எவ்வளவு பெரிய இழப்புகள் இந்த ஹவுதிகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் கணக்கு போட்டு பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, எத்தனாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய இந்த சக்தி மிக்க ட்ரோன்களை துல்லியமாக 10 விமானங்களை வீழ்த்துவதனூடாக கவுதிகளினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் அங்கு பலமான நிலையில் இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. 10 உளவு ட்ரோன்களை அமெரிக்கா கவுதிகளிடம் இழந்திருக்கின்றமை இங்கு தெளிவாக காட்டுகின்றது. இந்த நிலையில் தான் ஹவுதிகள் இவ்வாறு இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா மீதும் அடுத்தடுத்து தாக்குதல்களை நடத்தி அதிர்ச்சி கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டனினுடைய முன்னாள் ராயல் கடற்படையினுடைய தளபதி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களில் கவுதிகளின் திறன்கள் அமெரிக்கா, பிரிட்டன், மேற்குலகம் கணக்கிட்டதை விட மிக அதிகமாக இருக்கின்றது. ஹவுதிகள் தொடர்பில் அமெரிக்காவும் மேற்குலகமும் தப்பாக கணிப்பிட்டு விட்டார்கள். அதாவது கவுதிகளை குறைவாக மதிப்பிட்டு விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பலம், அவர்களுடைய ஆற்றல், அவர்கள் செய்யக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. குறிப்பாக செங்கடலில் பல பில்லியன் டாலர்களை செலவழித்தும், ஏனெனில் அங்கு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, பிரிட்டனுடைய போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, நேட்டோ நாடுகளினுடைய போர்க்கப்பல்கள், பிரான்ஸ், ஜெர்மனியினுடைய கப்பல்கள் வந்து செல்கின்றன. இது ஒரு மிகப்பெரிய செலவுமிக்க நடவடிக்கை. அதே போல கவுதிகளுடைய ட்ரோன்கள், கவுதிகளின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து சுட்டு ஒழித்துவதற்காக பல மில்லியன் டாலர்கள் இடைமறிப்பு ஏவுகணைகளை அங்கு அமெரிக்கா செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய ஏமன் நகரத்துக்குள்ளேயே பல தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட கவுதிகளின் தாக்குதல் திறனை இவர்களால் நிறுத்தவும் முடியவில்லை, குறைக்கவும் முடியவில்லை. பல தடவைகள் கவுதிகளின் ஏவுகணை தளங்களை அழித்து விட்டோம், ட்ரோன்கள் ஏவக்கூடிய நிலையங்களை அழித்து விட்டோம், கவுதிகளுடைய கட்டுப்பாட்டு மையங்களை அழித்து விட்டோம், கவுதிகளின் கதை முடிந்து விட்டது என அமெரிக்காவும் மேற்குலகமும் சொல்லி வந்தாலும் கூட ஒவ்வொரு அமெரிக்க பிரிட்டன் கூட்டுப்படைகளின் தாக்குதலின் பின்னர் கவுதிகள் இன்னும் வேகமாக இன்னும் வீச்சாக வெளியேறுவதையும் அவர்களுடைய தாக்குதல் தீவிரப்படுத்தப்படுவதையும் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்க பிரிட்டன் மேற்குலக கடற்படை கவுதிகளிடம் தோல்வியடைந்து விட்டது என்பதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் என கூறியிருப்பது சாதாரண நபர் அல்ல. பிரிட்டனினுடைய ராயல் கடற்படையின் முன்னாள் தளபதி பிரிட்டனில் இருக்கக்கூடிய யூகேயின் மிக முக்கியமான ஒரு தொலைக்காட்சிக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பிலே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே கவுதிகளின் உடைய தாக்குதல் செங்கடலில் இவர்களால் சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் தரைவழி தாக்குதல், பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேல் இராணுவ முகாம்களை உருவகப்படுத்தி அவற்றை தகர்த்தெறிவதற்கான தாக்குதல் பயிற்சிகளை கவுதிகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ஒருவேளை கவுதிகள் இஸ்ரேலுக்குள் நேரடியாக களமிறங்கி தாக்குதலை நடத்தினால் இவர்களால் சமாளிக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றது. அடுத்து ஜெருசலேமில் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலினுடைய போலீஸ் அதிகாரி ஒருவர் படுகாயமடைந்திருப்பதான சம்பவம் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் 3 தொடர் குண்டுவெடிப்புகள், கார் குண்டுவெடிப்புகள் நடைபெற்று மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதில் 5க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள், 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அடுத்தடுத்து இஸ்ரேலுக்குள் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்புகளே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கத்திக்குத்து தாக்குதல் இஸ்ரேலிய போலீஸ் அதிகாரி மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் அவர் பெரிய அளவில் காயமடைந்திருக்கின்றார் என்ற செய்திகள் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாலஸ்தீனர்கள் மீது எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகின்றதோ, பாலஸ்தீனத்திலும் அது காசாவாக இருக்கலாம், மேற்கு கரையாக இருக்கலாம், பாலஸ்தீனர்கள் எங்கெல்லாம் கொன்றளிக்கப்படுகின்றார்களோ அந்த அளவுக்கு ஆபத்துக்கள், அந்த அளவுக்கு எதிர்வினை இஸ்ரேலியர்களுக்கும் வந்தே தீரும் என்பதை ஹமாஸ் அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே தெரிவித்து விட்டார்கள். இஸ்ரேலிய நகரங்களுக்குள் தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தும் அளவுக்கு எங்களுடைய போராளிகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இஸ்ரேலிய நகரங்களும் வெடித்து சிதறும், இதை நீங்கள் பார்க்கலாம் என்று கூறியிருந்தார்கள். அதன் பின்னர் 4 உள்ளக தாக்குதல்கள் அங்கு நடைபெற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களின் உடைய ஆளில்லா விமானங்கள் ட்ரோன் கலிலியோவுக்குள் 30 கிலோமீட்டர், அதாவது லெபனான் இஸ்ரேல் எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர்கள் ஆழமாக ஊடுருவி சென்று ஜோர்டான் ஆற்றுக்கருகில் இருக்கக்கூடிய கலிலி இராணுவ பீரங்கிப்படை தலைமையகம் மீது மிக பயங்கரமாக மோதியதில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு பெரிய உயிரிழப்புகளும் காயப்படுத்தல்களும் இடம்பெற்றிருப்பதாக ஆரம்பகட்ட அறிவிப்பை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடகம் காட் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்திகளை ஹிஸ்புல்லாவினுடைய ஊடக பேச்சாளரும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். கலிலி பிரதேசத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நாங்கள் நடத்தியிருந்தோம். இஸ்ரேலினுடைய இடைமறிப்புகளில் ஒரு சில ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் கூட பல ட்ரோன்கள் துல்லியமாக சென்று இலக்கை தாக்கியிருக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம், மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் அங்கு ஏற்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலின் பின்னர் ஹெலிகாப்டர்கள் அவசரமாக இறங்கி சென்று அங்கே காயமடைந்த இராணுவத்தினரையும் உயிரிழந்தவர்களையும் கொண்டு சென்றிருப்பதாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உள்ளூர் குடியேற்றவாசிகள் நேரடியாக பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல ஆம்புலன்ஸ் வண்டிகளும் அங்கு வந்து சென்றிருப்பதான செய்திகளையும் அவர்கள் மிக முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் ஹமாஸினுடைய தாக்குதல், மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல், இன்னொரு முனையில் கவுதிகளினுடைய தாக்குதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கமும் இன்றைய நாளில் இஸ்ரேலினுடைய கைஃபா நகரத்தை நோக்கி ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் ஏதாவது சேதங்கள் கைஃபா துறைமுகத்துக்கு, இஸ்ரேலிய நகரத்துக்கு ஏற்பட்டதா என்ற விடயம் இந்த காணொலியை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த கணம் வரை கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் ஒரு முனை தாக்குதல் தற்போது 4 முனை தாக்குதலாக மாறியிருக்கின்றது. இதை இஸ்ரேல் எவ்வாறு சமாளிப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இஸ்ரேலுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கையை கமாஸ் அமைப்பினுடைய மூத்த அதிகாரி ஒசாமா கம்தான் அவர்கள் விடுத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை காசாவிலும் ரஃபாவிலும் மிக கடுமையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு பாலஸ்தீன மக்களினுடைய உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் தாக்குதல் நடத்தி கூடிய இடங்களில் தான் இஸ்ரேலிய பணைய கைதிகளும் அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய சுரங்கங்களில் பணைய கைதிகளும் தங்க வைக்கப்பட்டிருப்பதால் இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்களில், இஸ்ரேலினுடைய பீரங்கி தாக்குதல்களில், ஆட்லரி செல்வீச்சுக்களில் பணைய கைதிகள் உயிரிழப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகின்றன. எனவே இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் எங்கள் கையில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை நாங்கள் கிட்டத்தட்ட 330 நாட்களை கடந்து பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய பணைய கைதிகளை சவப்பெட்டிகளில் தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை முடித்துக்கொண்டு ஹமாசுடன் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தில் கச்சாத்திடுவதற்கான முயற்சிகளை இஸ்ரேல் விரைந்து செய்ய வேண்டும் என ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை ஹமாஸிடமிருந்து வந்திருக்கின்றது. இது நியாயமான எச்சரிக்கையும் கூட. ஏனெனில் இவர்களை கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்திவிட்டு அந்த வான் தாக்குதலிலோ ஷெல் தாக்குதலிலோ பீரங்கி தாக்குதலிலோ இஸ்ரேலிய பணைய கைதிகள் அங்கு தங்க வைக்கப்பட்டிருப்பவர்கள் உயிரிழந்த பின்னர் இவர்களை கமாஸ் திட்டமிட்டு கொன்று விட்டார்கள் என்ற பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. ஏனெனில் ஒரு மக்கள் கூட்டத்தின் மீது கண்மூடித்தனமாக இலக்குகளின்றி வான் தாக்குதல் நடைபெறும் போது, வானில் பல ஆயிரம் அடி உயரத்திலிருந்து தாக்குதல் நடத்தப்படும் போது துல்லியமாக இவர்களால் கமாசினுடைய இருப்பிடங்களையோ தளங்களையோ தாக்க முடியாது. எனவே பாலஸ்தீனர்களை கொன்றொழிக்கின்ற போது அங்கு பாலஸ்தீனர்களுடன் தங்க வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளின் உயிர்களும் ஆபத்தில் இருக்கின்றது. இவர்கள் கொல்லப்பட்டால் இஸ்ரேலியர்கள் தான், இஸ்ரேலிய இராணுவம் தான், நெதன்யாகு தான் காரணம் என்பதை நாங்கள் முன்னெச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் என ஒசாமா கம்தான் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்.
இதை இஸ்ரேலும் நெதன்யாகுவும் புரிந்து கொள்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற போராட்டம் இஸ்ரேல் முழுவதும் மிக பெரும் காட்டு தீயாக வெடித்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக, நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய அறிவிப்புகள் மேலும் நெருக்கடியை அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஐக்கிய அரபு அமீரகம் துபாயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாலஸ்தீன தனி நாட்டை அமைக்காவிட்டால், நிறுவாது விட்டால் இஸ்ரேலின் போருக்கு பிந்திய காசா திட்டங்களை நாம் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம் என்று திட்ட தெளிவாக இஸ்ரேலுக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த போர் முடிந்தடைந்த பின்னர், காசாவில் யுத்தம் முடிவடைந்த பின்னர் தாங்கள் அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைத்து ஒரு அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொள்ளப் போகின்றோம் என்று ஒரு கண்துடைப்பு நாடகத்தை நெதன்யாகுவும் நெதன்யாகுனுடைய கூட்டாளிகளும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாலஸ்தீன தனி தாயகம் அமைக்கப்படாவிட்டால், பாலஸ்தீனர்களுக்கு ஒரு சுதந்திர நாடு அமைக்கப்படாவிட்டால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காசாவுக்கு பிந்திய நிகழ்ச்சி நிரலிலோ அல்லது காசாவுக்கு பின்னர் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளிலோ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒருபோதும் பங்கு பெற்றாது என அவர் தெரிவித்திருப்பதுடன், இது ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய முடிவு மட்டுமல்ல, அனைத்து அரபுலக நாடுகளினுடைய முடிவும் இதுவாகத்தான் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.